ஆசீர்வாத தீர்க்கதரிசன ஊழியங்கள் வழங்கும் உங்கள் ஆசீர்வாத நேரம்.
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, ஆபிரகாமே பயப்படாதே என்று சொன்னார். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எல் ஷடாய், சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று ஆபிரகாமுக்கு தன்னுடைய நாமத்தை அவர் தெரியப்படுத்தினார். எல் ஷடாய் எந்தன் துணை நீரே என்று பாடலாமா? எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே, எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே. என் வாழ்வின் பலனீரே, என் வாழ்வின் பலனீரே. எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே, எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே. எந்தன் வாழ்வின் பலனீரே, எந்தன் வாழ்வின் பலனீரே. எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். காலைதோறும் கிருபை பொழியும் கிருபையே ஸ்தோத்திரம். காலைதோறும் கிருபை பொழியும் கிருபையே ஸ்தோத்திரம்.
உந்த நாமம் எந்த இன்பம், உமது செட்டை அடைக்கலம். உந்த நாமம் எந்த இன்பம், உமது சேட்டை அடைக்கலம். எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். இம்மட்டும் என்னை காத்து நடத்தின எபினேசரே ஸ்தோத்திரம். இம்மட்டும் என்னை காத்து நடத்தின எபினேசரே ஸ்தோத்திரம். எந்த நாளும் கூட இருக்கும் இம்மானுவேலே ஸ்தோத்திரம். எந்த நாளும் கூட இருக்கும் இம்மானுவேலே ஸ்தோத்திரம். எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். யெகோவாயீரே எந்த தேவைகள் பார்த்து கொள்வீரே. யெகோவாயீரே எந்த தேவைகள் பார்த்து கொள்வீரே. எந்த வாழ்வின் சமாதானமே யெகோவா ஷாலோம் ஸ்தோத்திரம். எந்த வாழ்வின் சமாதானமே யெகோவா ஷாலோம் ஸ்தோத்திரம். எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். யெகோவா ராஃபா எந்த நாளும் எந்த பரிகாரி. யெகோவா ராஃபா எந்த நாளும் எந்த பரிகாரி.
எந்த நாளும் வெற்றி தருவீர் யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். எந்த நாளும் வெற்றி தருவீர் யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம்.
இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் ஆதாரமாக ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்க கேளுங்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக அழைக்கப்படுவதனால, பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடினாலே நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். இந்த வசனத்தின் பகுதியில் ரெண்டு காரியங்களை நாம் பார்க்கிறோம். முதலாவது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, இனி எவ்விதமாய் நாம் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் இயேசு வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாக நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது நாம் தேவனுடைய பிள்ளைகள், இரண்டாவது அவருக்கு நாம் ஒப்பாய் இருப்போம். ஒரு கோழி முட்டையை எடுத்துக்கொண்டா அந்த முட் கோழி முட்டைக்குள்ள ஒரு கரு இருக்கிறது. அந்த கரு கோழியின் அந்த இறக்கையின் கீழ் வயிற்று அதை அடை காக்கும் பொழுது அந்த கருவில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு அது இருபத்தோரு நாள் முடிந்த பிற்பாடு அந்த தாய் கோழியின் முழு ரூபத்தை பெறுவது போலதான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் தேவனுடைய பிள்ளைகளாகவே வாழும்படி தேவன் அனுக்கிரகம் செய்கிறார். ஆனால் அவர்களுக்கு உள்ளேயே தேவன் சில மாற்றங்களை உலகத்தில் வாழும் பொழுதே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அந்த மாற்றத்துல ஒன்று வந்து தேவனை போல மாறுவதற்குரிய கிரியைகளை, தன்மைகளை தேவன் அவர்களுக்குள்ளே செய்கிறார். வேதம் சொல்கிறது, ஆண்டவர் பரிசுத்தர். இயேசு சொன்னா, தேவன் சொன்னார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொன்னார். அப்படின்றால் ஆண்டவருக்குள்ள பரிசுத்தம் என்று ஒன்று இருக்கிறது. மனுஷனை எடுத்துக்கொண்டா மனுஷனுக்குள்ள பாபம் இருக்கிறது, பாவ தன்மைகள் இருக்கிறது, பாவ சுபாவம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல நம்மை மாற்றுவதற்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில நமக்காக இரத்தம் சிந்தி மரித்தார். அந்த இரத்தத்தின் மூலமாய் நம்முடைய உள்ளத்தை அவர் கழுவி சுத்தம் பண்ணுகிறார். சுத்தம் பண்ண பிற்பாடு தேவன் நம்மை பரிசுத்தவான்களாய் மாற்றுகிறார். அந்த பரிசுத்தத்தின் மேல நாம் பரிசுத்தத்தை அடைவதற்கு ஆண்டவர் தேவனுடைய வார்த்தைகள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் கிரியை செய்கிறார். இப்படி படிப்படியாக நமக்குள்ளே ஒரு மறுரூப அனுபவத்தை கொடுக்கிறார். இப்படி மறுரூபத்தை நாம் பெறும் பொழுது தேவனுடைய தன்மை உடையவர்களாக, தேவனுடைய சுபாவம் உடையவர்களாக இந்த உலகத்துல வாழுகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த பொழுது அவர் மனிதனாகத்தான் பிறந்தார், மனிதனாகத்தான் அவர் வாழ்ந்தார். ஆனால் மனிதன் அல்ல, அவர் தேவகுமாரன். அந்த தேவனுடைய தன்மை, தேவனுடைய சுபாவம் எல்லாம் உடைய தேவகுமாரன். இந்த உலகத்தில் அவர் வாழும்போது கூட அந்த மகிமையை வெளிப்பட்டதை நாம் பார்க்க முடியும். அவர் பிறப்பிலே அவர் மகிமையுடையவராய் வெளிப்பட்டார். அவர் வளரும் பொழுது கூட அவருடைய ஞானம், அறிவு என்பதெல்லாம் வெளிப்பட்டது. அவருடைய ஊழியத்துல பார்த்தீங்கன்னா அற்புத அடையாளங்கள் எல்லாம் ஏராளமாய் நடந்தது. அந்த அற்புத அடையாளங்கள் நடைபெறும் போது, வியாதிகள் குணமாகும் போது, பிசாசுகள் துரத்தப்படும் பொழுது ஜனங்கள் தேவனை மகிமைப்படுத்தினால்னு பார்க்கிறோம். அது மாத்திரமில்லை, இயேசு கிறிஸ்து பேசும் பொழுது கூட மற்ற வேதபாரகரை போல அவர் பேசாமல் அதிகாரமுடையவராய் போதித்தார். அவருடைய வார்த்தையில அதிகாரம் இருந்தது, அவருடைய வார்த்தையில வல்லமை இருந்தது. அவர் உலகத்துல வாழ்ந்த பொழுது அவரை சுற்றி ஏராளமான ஜனங்கள் கூடி வந்தார்கள். எதற்காக? வியாதியிலிருந்து விடுதலை பெறுவதற்காக. அவர்கள் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட பொழுது கூட வல்லமை புறப்பட்டு விடுதலை உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்துல கூட தேவனுடைய வல்லமை இருந்தது. அவர் சாதாரண ஒரு மனிதன் அல்ல, அவர் தேவகுமாரன். அவர் உலகத்துல நமக்காக சிலுவை சுமந்து பாடுபட வேண்டிய அவசியம் இருந்தது. அதனால இயேசு கிறிஸ்துவை சிலுவை மரணத்துக்கு பிதா ஒப்பு கொடுத்தார்.
அவர் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் மனுஷனுடைய பாவம் போகப்பட கழுவப்பட வேண்டும் என்ற கழுவப்படுவதற்கு வேற மார்க்கம் இல்லை, வேற வழி கிடையாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒன்றுதான் மனுஷனுடைய பாவங்களை நீக்கி அவனை சுத்திகரிக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. வேற பல மார்க்கங்கள் இருக்கலாம், பல சடங்காச்சரங்கள் இருக்கலாம். இவைகளை கை கொள்வதனால அவனுடைய மனது, அவனுடைய உள்ளம் பரிசுத்தமாக்கப்படுகிறது இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் மனிதனுடைய பாவத்தை நீக்கி எல்லா அநியாயத்தையும் நீக்கி சுத்திகரிக்க அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் ரத்தத்தின் மூலமாக பரிசுத்தத்தை நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். அந்த ரத்தத்தில கூட வல்லமை இருக்கிறது, இந்த ரத்தத்தில பாதுகாப்பு இருக்கிறது, ரத்தம் சுத்திகரிக்கும் வல்லமையுடையதா இருக்கிறது. ஆனா நல்ல இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையில மாத்திரம் அவருடைய வல்லமை வெளிப்படவில்லை, மகிமை வெளிப்படவில்லை. அவருடைய வார்த்தையோடு சேர்ந்து அவருடைய அவரே மகிமையின் தற்சுரூபமாக இந்த உலகத்துல வாழ்ந்தார். அப்படி என்றால் முழு அம்சமும் இயேசு கிறிஸ்துவின் முழு தன்மையும் அவர் மனிதனாய் வாழ்ந்தாலும் மகிமையின் தன்மையுடையவராய் வாழ்ந்தார். அவர் தேவகுமாரன் அல்லவா? மனுஷனாக வாழ்ந்தாலும் அவர் தேவகுமாரனாய் இருந்ததுனால முழு தேவனுடைய மகிமையின் அம்சமும் அவருக்குள் அடங்கி இருந்தது என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த மகிமையுடைய தேவன் மனிதனை சிருஷ்டிக்கும் பொழுது கூட அவனையும் கூட மகிமையுடையவனாத்தான் கர்த்தர் படைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, மனுஷனை தேவன் படைக்கும் பொழுது தேவ தூதர்களும் அவனை சற்று சிறியவனாக படைத்தார், அவனை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினார் என்று பார்க்கிறோம். எல்லாவற்றின் மேல் அவனுக்கு ஆளுகை அதிகாரமும் கொடுத்திருந்தாராம். அவனுக்கு அழகு உடையவனாக கர்த்தர் படைத்தான், அவனை அதிகாரம் உடையவனாய் படை படைத்தான், எல்லாவற்றையும் ஆளுகை செய்யக்கூடிய திறமை உடையவனாய் படைத்தான். அது மாத்திரமல்ல, பரிசுத்தமுடையவனாய் படைத்தான். ஏ தேவனை போன்ற சாயல மனிதனை படைத்திருந்தார். அந்த மனிதன் பாவம் செய்தபடினால தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தேவன் விளக்கின மர ஒரு விருட்சத்தின் கனியை புசித்து தேவனுடைய வார்த்தையே அவன் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியாமல் போனபடியினால பாவம் அவனுக்குள் வந்தது. அந்த பாவத்தின் விளைவாக அவனுக்குரிய தேவன் கொடுத்த அந்த மேன்மையை அவன் இழந்து போய்விட்டான். ஆனா அந்த மகிமையை அவன் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஒரு மனிதனால பாவம் வந்தது. அந்த பாவத்தை போக்குவதற்காக இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார், மனிதனாக அவதரித்து வந்தார். அந்த மனிதனுடைய பாவத்தை அவர் மேலே அவர் சுமந்து தீர்த்து மனிதன் இழந்த அதே மகிமையை திரும்ப மனிதனுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். இந்த மகிமையை தேவன் கொடுப்பதற்காக அவர் சிலுவைக்கு செல்ல வேண்டியது இருந்தது, அவர் பாடு சகிக்க வேண்டியது இருந்தது, அவர் வேதனை அடைய வேண்டியது இருந்தது. எல்லாவற்றையும் அவர் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக சிலுவையில் மரித்ததின் மூலமாய் எழுந்து போன மகிமையை, மேன்மையை நாம் திரும்ப அவர் மூலமாய் பெற்றுக் கொள்ளுகிறோம். அவர் நம்முடைய மனுவர்க்கத்துக்கு பிரதிநிதியாய் நின்று எல்லாவற்றையும் திரும்ப எடுத்துக்கொண்டபடியினால அதே மகிமையை உடையவர்களாக இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அவர் கூட யோவான் எழுதின புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்துல சீஷர்களுக்காக ஜெபிக்கும் போது இவ்விதமாக சொன்னார். இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் தே மனுஷன் இழந்ததை மனுஷனுக்காக தேவன் இயேசு திரும்ப பெற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, அதே மகிமையை அவர் எடுத்துக்கொண்டதை மனுக்குலத்துக்கு திரும்ப கொடுக்கிறார். மனுஷன் இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் அவனுக்கே அந்த மேன்மையை கொடுக்கிறார். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்துல வாழுகிறோம். நாம் இயேசுவை இரட்சகராய் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக இந்த உலகத்துல பாவத்திலும் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்த நாள் முதற்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை இயேசு தந்திருக்கிறார். அவருடைய ரத்தத்தினால் நாம் சுத்திகரிக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, படிப்படியாய் ஆண்டவருக்குள்ள வளரும்படியான ஸ்லாக்கியத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். மேன்மை அடையும்படி உயரும்படிக்கு ஆண்டவர் அனுக்கிரகம் செய்கிறார். நம்முடைய உள்ளான மனுஷன், ஆத்ம மனுஷன்ல ஒரு பெரிதான மாற்றத்தை இயேசு தந்திருக்கிறார். ஒரு வாழ்வை கர்த்தர் தந்திருக்கிறார். அதற்காக இயேசு கிறிஸ்துவின் பாடு, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் உதவி செய்தது. அதனால நாம் வாழ் பெற்றுக்கொண்ட அந்த அனுபவத்துல மென்மேலும் வளரும்படிக்கு கர்த்தர் நமக்கு அனுகிரகம் செய்வதற்காக பரிசுத்த ஆவியாகிய ஒரு தேற்றவாளனை நமக்கு தந்திருக்கிறார். வேத வசனங்களை கர்த்தர் எழுதி தந்திருக்கிறார். வேத வசனங்கள் மூலமாய் நம்மோடு பேசுகிறார். பைபிளை நாம் படிக்கும் பொழுது வேதத்தில் உள்ள மறைப்பொருட்களை, புதையல்களை எல்லாம் கர்த்தர் வெளிப்படுத்தி தருகிறார். அதன் மூலமாய் நம்முடைய உள்ளான மனுஷன், ஆவிக்குரிய மனுஷன் மென்மேலும் வளர்ச்சியை பெறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வளர்ச்சி அடைய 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 அவர்களுக்குள்ள, மனுஷனுக்குள்ள ஒரு மறுரூபத்தின் அனுபவம் ஏற்படுகிறது. வேதத்திலே இவ்விதமாய் வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, நாம் நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபம் அடைகிறோம் என்று பார்க்கிறோம். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை நாம் தரிசிப்பதனால, இயேசு கிறிஸ்துவை நாம் அறிவதனால, அவரை குறித்ததான அந்த மேன்மையை உணர்வதனால நமக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் ஏற்படுத்துகிறார். அதோடு கூட தேவனை தரிசிக்கிற அந்த அனுபவம், விசுவாசத்தினால நாம் அவரை பார்க்கிற அந்த அனுபவம், விசுவாசத்தினால் அவரோடு நாம் ஐக்கியப்படுகிற ஒட்டி கொள்ளுகிற அனுபவம், கிறிஸ்துவுக்குள் மேன்மை அடைகிற வளருகிற அந்த அனுபவம் எல்லாம் நமக்குள் ஒரு மறுரூபத்தை தருகிறது. அப்படி நாம் மறுரூபமாக்கப்பட பட பட நம்முடைய உள்ளான மனுஷன் எல்லாவற்றையும் நம்முடைய ஆவிக்குரிய மனிதன் மேன்மை அடைந்து கொண்டே வருகிறான். அந்த மேன்மையின் மூலமாய் நாம் இந்த உலகத்துல இயேசுவை போல வெளிப்பட ஆரம்பிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நான் உலகத்திற்கு வெளிச்சமா ஒளியா வந்து நீங்களும் உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படின்னால் ஆண்டவருடைய அதே மகிமை நமக்குள் வரும் பொழுது நாமும் கிறிஸ்துவுக்குள் நான் பிரகாசிக்கிற ஒரு மனிதனாய் மாறுகிறேன். அப்படி நான் பிரகாச வெளிப்பட வெளிப்பட ஜனங்கள் நமக்குள் வெளிப்படுகிற இந்த தேவ மகிமையை காண்கிறார்கள். இயேசு கிறிஸ்து உலகத்துல வாழ்ந்த பொழுது ஒரு முறை சீஷர்களை அழைத்து கொண்டு மருவமலைக்கு சென்றார். அவர் எப்படிப்பட்ட மேன்மையுடையவர் மகிமையுடையவர் என்பதை சீஷர்கள் அறிய வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். அதனால மூன்று சீஷர்களை அழைத்து கொண்டு அவர் மருவமலையில ஜெபம் பண்ணும் பொழுது அவருடைய மகிமை வெளிப்பட்டது என்று பார்க்கிறோம். அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்தது, அவருடைய வஸ்திரங்கள் வெண் வெளிச்சத்தை போல் வெண்மையாயிற்று என்று பார்க்கிறோம். அவருடைய சுபாவத்தில் அவருடைய மகிமையுடையவராயிருந்தார், அவர் செயல்ல அவர் மகிமையுடையவராயிருந்தார், அவருடைய கிரியையில அவர் மகிமையுடையவராயிருந்தார், அவர் பேச்சில அவர் மகிமையுடையவராயிருந்தார். மகிமை என்று சொல்லும்போது அறிவு, ஞானம், அதிகாரம், வல்லமை எல்லாவற்றையும் அது காட்டுகிறது. எல்லாம் உடைய தேவன் இப்பொழுது அவர் சீஷருக்கோ முன்னாக அவருடைய சுய மகிமையை வெளிப்படுத்த ஆரம்பிச்சோம். அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு சூரியனை போல இருந்ததுன்னு பார்க்கிறோம். வேதம் சொல்றது, நீதிமான்கள் பிதாவின் ராஜ்யத்துல சூரியனை போல சதா காலம் பிரகாசிப்பார்களா. அவ்வளவு மேன்மையான அனுபவத்துக்குள்ள தேவன் தேவ ஜனங்களை வைத்து இருக்கிறார். இந்த உலகத்தில் அவர்கள் வாழும் பொழுதே அந்த நம்பிக்கை அவர்களுக்குள்ள இருக்கிறது மாத்திரமல்ல, இயேசு வருகிற நாள்ல அவர்கள் இயேசுவோடு கூட எடுத்து கொள்ளப்பட்டு மகிமையின் வாழ்வை என்றென்றைக்கும் அனுபவிக்க போகிறார்கள். இந்த அருமையான வாழ்வை தான் ஒவ்வொரு மக்களுக்கும் தேவன் நியமித்து இருக்கிறார். ஏற்கனவே அது நியமிக்கப்பட்டது. ஆண்டவர் நியமித்த அந்த மேன்மையான வாழ்வை அனுபவிப்பதற்கு முதல் படி ஆண்டவர் இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். இயேசுவின் இரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட வேண்டும். அப்பொழுது தேவன் உங்களை பிள்ளைகளாக அங்கீகரிக்கிறார். அதற்கு மேலாக ஒரு பிள்ளை வளர்வது போல கிறிஸ்துவுக்குள் வளர்வதற்கு தேவன் நமக்கு அனுக்கிரகம் செய்கிறார். அதற்காக தேவனுடைய வார்த்தையை நமக்கு ஞான பாலாகவும் பலமான ஆகாரமாக இருக்கிறது. அதை வாசிக்க வாசிக்க தியானிக்க தியானிக்க தேவன் நம்மோடு கூட பேசுவதன் மூலமாய் இன்னும் பரிசுத்த ஆவியானவர் தம்மை பிதாவை நமக்கு வெளிப்படுத்துவதன் மூலமா, இயேசு கிறிஸ்துவ வெளிப்பாடு நமக்கு கிடைப்பதன் மூலமா இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர வளர நம்மளோட உள்ளான மனுஷன மறுமை ஏற்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அவரை நாம் தரிசிப்பதற்கு ஒப்பாக கர்த்தர் நம்மை மாற்றுகிறார் என்று சொல்லி நாம் வாசித்தோம். ஒன்று யோவான் எழுதின புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ரெண்டுல நாம் படித்தோம். பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் வெளிப்படுகிற நாளில நாம் அவரோடு கூட மகிமையுடையவர்களாக வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த நாட்கள்ல இயேசுவுக்காக வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அவரோடு கூட நாம் பாடுபட்டால் அவரோடு கூட மகிமையும் அடைவோம். அவருக்காக வாழ உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஆண்டவர் இந்த வார்த்தையினால உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரலோக பிதாவே, எங்களுக்கென்று உங்க ஜனங்களுக்கு என்று இந்த வார்த்தையை கேட்கிறவங்களுக்கு என்று நீர் வைத்திருக்கிற அந்த மேன்மையான வாழ்வின் மகிமையான வாழ்வின் ஆண்டவர் அந்த மேன்மையை குறித்து நாங்கள் சிந்தித்தோம். ஆண்டவரே, உலகத்துல ஒரே ஒரு வாழ்வை எங்களுக்கு தந்திருக்கிறேன். ஆண்டவர், இந்த வாழ்வை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்களோட மகிமையில அவர்களும் பங்கு பெறும்படி ஒவ்வொருவருக்கும் நீங்க அனுக்கிரகம் செய்யுங்க ஆண்டவரே. நீங்க அதற்காக பாடுகளை பட்டீங்க, சிலுவை சுமந்தீங்க, வேதனையில சகிச்சீங்க.
எங்களுக்கு ரத்தம் சிந்தி மரிச்சு ஆண்டவர் மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கு மகிமையின் தேவனா வீற்றிருக்கிறீர் ஆண்டவரே. இப்பொழுது எங்களுக்கு உயிரோடு இருக்கிறபடினால உதவி செய்ய நீர் வல்லவராய் இருக்கிறபடினால தொடர்ந்து ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை எங்கள் தேசத்து ஜனங்களுக்குள்ள நீங்க கொடுத்து ஆயிரம் ஆயிரமாய் லட்சக்கணக்கில் ஜனங்கள் ஆண்டவர் தான் தேவன் என்பதை அறிந்து இயேசு ஏற்றுக்கொண்டு நீர் அளித்த அந்த ரட்சிப்பை அவர்கள் சுதந்திரித்துக் கொண்டு கர்த்தருக்காய் வாழ்ந்து உம்முடைய வருகையில அவர்களும் காணப்படும்படி எல்லா விதத்திலும் தகுதியாக்கும்படிக்கு நீங்க அனுக்கிரகம் செய்யுங்க அப்பா. உங்க கண்களில் கிருபை கிடைப்பதாக, கிருபை கிடைப்பதாக. ஏற்கனவே நீங்க அளித்த கிருபைக்காய் நன்றி. இன்னும் கிருபையின் சிலாக்கியங்களுக்குள்ள வழி நடத்தி ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு மேலும் உம்முடைய கிருபை இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிச்சயமாக ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீர்கள். உங்கள் சாட்சிகளை மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபம் மற்றும் ஆலோசனைக்கு ஒன்பது மூன்று ஆறு இரண்டு ஏழு ஏழு இரண்டு மூன்று ஒன்று ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.